Aroma Miracles இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடிவுதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
இப்போ 2026 வந்து திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி. அது ரொம்ப ஸ்ட்ராங்காக மாறிட்டே இருக்கு. கான்ஃபிடென்ட்டாக இருங்க, வெற்றி நிச்சயம் சொல்லிட்டு Vijay அவர்கள் வந்து சொல்றாரு. இப்போ அதிமுக வந்து அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை வந்து முற்றுப்புள்ளி வச்சிட்டாங்க. பாஜக குறித்து எந்த ஒரு விஷயம் வந்து பேசவே இல்லையே சார் இதுல.
அதாவது நல்லா புரிஞ்சுங்க, 2026 தேர்தல் என்பது இன்றைக்கு தமிழ்நாட்டை ஆள்கிற திமுகவை அந்த ஆட்சியிலிருந்து இறக்குவது, அதுதான் டார்கெட். அப்போ யார் எதிரின்னா திமுக தான். அதை வந்து அவங்க ஃபோக்கஸ்டாக பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இப்போ எங்களுடைய எதிரி இந்த தேர்தல் திமுக தான். அப்போ அவங்களோட அவங்க சண்டை பண்ணும்போது நீங்கள் ஏன் இவரோட சண்டை பண்ணல, நீங்கள் ஏன் அவரோட சண்டை பண்ணலன்னு கேட்க முடியாது. என்ன காரணம்னா இந்த சண்டை என்பது இந்த ரெண்டு பேருக்கு தான்.
புரியுது.
அதனால இவரை பற்றி பேசலை அவரை பற்றி பேசலை அப்படிங்கிறத வச்சு இவர் இவருடைய ஆள் அல்லது இவரை இவர் ஆதரிக்கிறார் அப்படின்லாம் நம்ம சொல்லிட முடியாது, அது சொல்லக்கூடாது. அதுக்கடுத்து 2026 தேர்தல் முடிந்த பிறகு என்ன, அன்னைக்கு வந்து பாஜகவோட ஒரு இஷ்யூ அப்படின்னா நிச்சயமா அவங்க பாஜகவை விமர்சனம் பண்ணுவாங்க. அதனால பாஜகவை கொள்கை எதிரின்னு இவர் சொல்லிட்டார். ஆனா இன்னைக்கு மிகப்பெரிய விஷயமாக இருப்பது அரசியல் எதிரி கூட தான். அவர்களால் தான் இன்னைக்கு Karur ல இப்படி ஒரு சம்பவம் நடந்ததாக Vijay நம்புகிறார், அவருடைய கட்சியினரும் நினைக்கிறாங்க. அப்ப இவரோட தானே நீங்க மல்லு கட்டணும். அதனால இந்த விவகாரத்தில் நீங்க ஏன் அவங்களை இழுக்கல இவங்களை இழுக்கலன்னு கேட்கறது வந்து ஒரு சரியான விஷயம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
இப்போ இந்த பொதுக்குழுல வந்து இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் பேச வச்சதை நம்மளால பார்க்க முடியுது சார். அந்த இரண்டாம் கட்ட தலைவர்களை வந்து ரெடி பண்ணிட்டே இருக்காங்களா தாவைக்கால?
அதுதான் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அது கட்சி தொடங்குவதற்கு முன்பே இந்த வேலையை செஞ்சிருக்கணும்.
ஓகே.
நான் கூட Vijayக்கு வந்து அந்த ஒரு தகவலை பாஸ் பண்ணேன். நீங்கள் வந்து கட்சி தொடங்குவதற்கு முன்னால் ஒரு வருஷத்துக்கு 2 தடவை அந்த ரசிகர் மன்ற மாநாடை கூட்டுங்க, பல பேரை பேச வைங்க, அவர்களுக்கு புத்தகங்களை பரிசாக கொடுங்க, என்ன நிறைய பேச்சாளர்கள் இருக்காங்க கட்சி சார்பற்ற, அவங்களையெல்லாம் கூப்பிட்டு பேச வச்சிங்கன்னா இவங்களுக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் அமையும் அப்படின்லாம் நான் சொன்னேன். அதை வந்து அவங்களால நடைமுறையில் சாத்தியப்படுத்த முடியல. இன்றைக்கு கட்சி தொடங்கிய பிறகு இந்த பொதுக்குழுவில் பலரையும் பேச வைப்பதன் மூலமாக கிட்டத்தட்ட அந்த ப்ராசஸ்க்கு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பொதுக்குழுவில் ஒரு 10 பேர் பேசுகிறாங்க அப்படின்னா அதில் 2 பேருடைய பேச்சு வந்து ரொம்ப மொக்கையாக இருக்கும், இன்னும் 2 பேருடைய பேச்சு வந்து தூக்கம் வர்ற அளவுக்கு போர் அடிக்கும்.
இன்னும் 2 பேர் பேச்சு பார்த்தீங்கன்னா சுமாராக இருக்கும். இன்னும் ஒரு 3-4 பேர் பேச்சு வந்து சூப்பராக இருக்கும். அப்போ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த பேச்சாளர் ஒரு பக்கம் உருவாகி கொண்டிருப்பார், இன்னொரு பக்கம் சிறந்த பேச்சாளர் வந்து அடையாளம் காணப்படுவார். ரெண்டுமே சைமன்டேனியஸாக அங்கே நடக்கும். அப்போ அடுத்த கட்ட பேச்சாளர்கள் உருவாவதற்கு இது ஒரு பெரிய காரணமாக இருக்குது.
ஓகே.
கிட்டத்தட்ட ஒரு அந்த மாதிரியான விஷயமா தான் நான் பார்க்குறேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பொதுக்குழுக்கு வந்த மற்ற நிர்வாகிகள், இங்கே ஒருத்தர் பேசுகிறாரு அதுக்கு வரவேற்பு கிடைக்குது, இங்கே ஒருத்தர் பேசுகிறாரு அதை Vijay ரசிக்கிறாரு, இங்கே ஒருத்தர் பேசுகிறாரு அவரை Vijay பாராட்டாருன்னு அப்படி பார்க்கும்போது இவர்களுக்கும் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அடுத்த பொதுக்கூட்டத்தில் நம்மளும் அப்படி பேசணும் அப்படின்னு அவங்களுக்கு தோணும். ஸோ இது எல்லாமே வந்து கட்சிக்கு ஒரு பெரிய பலமாக மாறும் எதிர்காலத்தில்.
இப்போ இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் பேசும்போது சொல்றாங்க, திமுக கட்சி வந்து அழிச்சிருவாங்க, ஒழிச்சிருவாங்க, அகற்றிட்டுருவாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்றாங்க. கட்சி தொடங்கி இப்போ ஆனந்த் அவர்கள் சொன்ன மாதிரி 2 வருடம் 9 மாதம் வந்து ஆகுது. அப்படி இருக்க ஒரு கட்சி வந்து 75 வருஷம் ஒரு பாரம்பரியமான ஒரு கட்சியை வந்து அழிச்சிட முடியுமா?
அதாவது கட்சியை அழிக்க முடியாது, ஆட்சி அதிகாரத்தை பறிக்க முடியும்.
ஓகே.
என்னன்னா ஆட்சி அதிகாரங்கிறது 5 வருடம் தான்.
ஓகே.
நீங்கள் சிறப்பாக ஆட்சி பண்ணீங்கன்னா அடுத்த 5 வருடத்தை மக்கள் உங்களுக்கு கொடுப்பாங்க, இல்லைன்னா மக்கள் உங்களை இறக்கிடுவாங்க.
ம். ம்.
அதனால் அந்த ஆட்சி அதிகாரத்தை வேணால் எந்த கட்சியால் வேணாலும் பறிச்சிட முடியும், அதில் மாற்றம் இல்லை. இப்போ டெல்லியில் பார்த்தீங்கன்னா ஆம் ஆத்மின்னு ஒரு கட்சி வருது, அப்போ தான் ஆரம்பித்தாங்க.
ம். ம்.
உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா இவங்களை கீழே கீழே இறக்கிட்டு ஆம் ஆத்மி ஆட்சிக்கு போனதெல்லாம் நம்ம பார்த்தோம்.
ம். ம்.
அதே நேரம் ஒரு கட்சியை வந்து அழிக்க முடியுமா அப்படின்னா அதற்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப குறைவு.
ம்.
முக்கியமாக திமுகவை அப்படியெல்லாம் அழிச்சிட முடியாது.
ம். ம்.
திமுகவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த தொண்டர் பலம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய அஸ்திவாரம் இருக்குது.
ம். ம். ம்.
அதனால் அவ்வளவு சீக்கிரம் நீங்கள் என்னதான் பணம் பதவி என்ன கொடுத்தாலும் வந்து திமுகவை விட்டுட்டு வர்ற ஆட்லாம் கிடையாது.
ம்.
சாகுற வரைக்கும் திமுகங்கிற கொள்கை கொண்ட கூட்டம் தான் அங்கே நிறைய இருக்குது. அதனால் இவங்க வந்து ஒரு ஆர்வ கோளாறுல பேசினதா நம்ம எடுத்துக்கலாம்.
ம்.
அப்படி இல்லைன்னா ஒருவேளை ஆட்சியிலிருந்து அகற்றிடுவேன் அப்படிங்கிறத கட்சியே அழிச்சிடுவேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்களாங்கிறது தெரியல. பட் அதுக்கான வாய்ப்பு குறைவு தான்.
இந்த பொதுக்குழு முடிஞ்ச வந்து நிறைய விமர்சனம் வந்து நம்மளால வந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது சார். 41 குடும்பங்கள் வந்து இறந்துருக்கு, எந்த ஒரு ஃபீலிங்ஸும் இல்லாம ரொம்ப ஈஸியா பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றதையும் வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சுது. இன்னொன்று வந்து வாரிசு அரசியல் குறித்து பேசுறாங்க, ஆனா அவங்க அம்மாவை கூட உட்கார வச்சுட்டு இந்த வாரிசு அரசியல் குறித்து பேசுறாங்க. எல்லா பொதுக்குழுவும் எதுக்கு அவங்க அம்மாவை கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க அப்படின்னு இந்த ரெண்டு விமர்சனம் முக்கியமா பேசப்படுது சார்.
நல்ல விமர்சனம் தான். முதல்ல நீங்கள் ஃபர்ஸ்ட் கேள்விக்கு வருவோம். சில வாரங்களுக்கு முன்பு அந்த 41 குடும்பத்தினரை பார்த்து இவர் ஆறுதல் சொல்லும் போது கண்ணீர் விட்டு அழுதாரு.
ம்.
அப்போ எல்லாரும் என்ன சொன்னாங்க, இது நடிப்பு, என்ன இவர் வந்து உண்மையாக அழுவலை, உண்மையாக காலில் விழுவலை, நடித்தாரு.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா அது விஜயே கிடையாது, டூப்பை விட்டு காலில் விழுவ விட்டாங்கலாம் சொன்னாங்க.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அவர்களுக்கு ஆறுதல் சொல்கிற விஷயங்கள்லாம் முடிந்து கட்சியினுடைய அடுத்த கட்ட நகர்வாக ஒரு பொதுக்குழு நடக்கும்போது அந்த தொண்டர்களுக்கு என்ன இருந்தாலும் அந்த தொண்டர்களும் நிச்சயமாக உற்சாகம் இழந்து தானே இருக்காங்க. ஸோ அவர்களுக்கு தைரியத்தை கொடுக்குற மாதிரி ஒரு உற்சாகமாக மேடையில் வந்து இங்கே பாருங்க சிரிச்சுக்கிட்டே வர்றாரு, அந்த சாவெல்லாம் வந்து இவர் கண்டுக்கவே இல்லை அப்படின்னு பேசுறது என்ன நியாயம்? அழுதா அந்த அழுகையை நம்ப மாட்டேன்றீங்க, உற்சாகமாக வந்தால் இங்கே பாருங்க இவன் சிரிச்சுக்கிட்டே வர்றான் அப்படிங்கிறீங்க. அப்போ என்னதான் உங்களுடைய நோக்கம்? அதனால் இதை நம்ம பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் அந்த குடும்ப அரசியல் அப்படிங்கிறது இன்னைக்கு இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா எல்லா கட்சியிலையுமே குடும்ப அரசியல் இருக்குது. குடும்ப அரசியல், வாரிசு அரசியல் இல்லாத கட்சியே கிடையாது. அதுதான் முக்கியமான விஷயம். எப்படி ஒரு டாட்டா மாதிரியான ஒரு பெரிய கம்பெனிகள் அந்த குடும்ப தலைவருக்கு அப்புறம் அந்த வாரிசுகள் அந்த நிர்வாகத்தை எடுக்கிறாங்களோ அந்த மாதிரி கட்சிகளிலும் அது நடக்குது. அதை இனிமே அதை குடும்ப அரசியல், வாரிசு அரசியல் அப்படின்னா அதை வந்து ஒரு விமர்சனத்துக்குரியதாக நம்ம பேச முடியாது. ஏன்னா அதற்கான யோக்கியதை வந்து எந்த கட்சிக்குமே இல்லை. அப்படி இருக்கும்போது திமுகவை வந்து குடும்ப கட்சி அப்படின்னு இப்போ Vijay விமர்சிக்கிறார் அப்படின்னா அவருக்கு வந்து ஓரளவுக்கு அந்த தகுதி இருக்கிறதா நான் நினைக்கிறேன். எது வரைக்கும் அப்படின்னா எதிர்காலத்தில் சஞ்சய், ஜேசன் சஞ்சய் தவெகவுடைய கட்சிக்குள் வரும் வரை Vijay நிச்சயமாக இந்த வாரிசு அரசியல் குறித்து விமர்சிக்கலாம். அதுக்கப்புறம் ஏன் சோபா வந்தாங்க அப்படின்னா சோபா வந்து எந்த பதவியிலையுமே கிடையாது. இப்போ ஒரு மகனுடைய புதுப்பட பூஜைக்கு வந்தால் அப்படி உட்காந்து தான் புள்ள நடிக்கிற படத்தினுடைய பூஜையை எந்த மனநிலையில் பார்ப்பாங்களோ அந்த மாதிரி தான் புள்ள இன்னைக்கு ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு. அந்த கட்சியினுடைய பொதுக்குழு எப்படி நடக்குது, நம்ம பிள்ளைய வந்து பல பரிணாமங்களில் பார்த்துருக்கோம். மகனாக பார்த்துருக்கோம், பள்ளி மாணவனாக பார்த்துருக்கோம், கல்லூரி மாணவனாக பார்த்துருக்கோம், ஒரு நடிகனாக பார்த்துருக்கோம், பாடகனாக பார்த்துருக்கோம். இன்னைக்கு கட்சி தலைவராக இருக்கான். அங்கே வந்து அவன் எப்படி செயல்படுறான், அவனுடைய பேச்சு எப்படி இருக்குன்னு ஒரு தாய் பார்க்க நினைப்பதுங்கிறது ரொம்ப நார்மலான விஷயம் தான். இப்போ நீங்கள் வாழ்க்கையில் ஒரு உயர்வை அடையும் போது அதை உங்கள் அம்மா பார்க்கணும்னு நினைக்கிறது தப்புன்னு சொல்ல முடியுமா?
இல்லை சார், அதுக்காக எல்லா ஃபங்க்ஷன்லயும் இருப்பாங்க,
கிட்டத்தட்ட அந்த மாதிரியான விஷயம் தான். தப்பு கிடையாது. அதில் என்ன தப்பு? நீங்கள் இன்னைக்கு பாருங்க, ராமதாஸ் என்ன பண்ணியிருக்காரு, மவனோட சண்டை போட்டுக்கிட்டு மகளுக்கு செயல் தலைவர் பதவியை கொடுத்துருக்காரு. நீங்கள் நியாயமாக குடும்ப அரசியல்னு பேசணும் அப்படின்னா பாமகவை தான் போட்டு கிழிக்கணும்.
புரியுது.
ஏன் அன்னைக்கு மகனுக்கு கொடுத்த இன்னைக்கு மவளுக்கு கொடுக்குறியேன்னு கேட்கணும். ஆனால் அது குறித்து கேட்கறதுக்கு இங்கே யாருக்கும் எந்த யோக்கியதையும் இல்லை. ஒரு தாய் தன் மகனுடைய அரசியல் நிகழ்ச்சிக்கு ஒரு பார்வையாளராக வர்றதை இப்படியெல்லாம் கேள்வி கேட்குறாங்க. இப்போ இல்லை, இன்னும் 100 பொதுக்குழு நடந்தாலும் 100 பொதுக்குழுவுக்கும் சோபா வருவாங்க. அதை வந்து கண்டிப்பாக நம்ம விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரம் கட்சியில் வந்து ஒரு மகளிர் அணின்னு உருவாக்கி அதுக்கு எங்கள் அம்மா தான் தலைவி அப்படின்னு Vijay கொண்டு வந்தாருன்னா அன்னைக்கு நம்ம விமர்சிக்கலாம். அது வந்து ஒரு நியாயமான விமர்சனமாக இருக்கும்.
இப்போ தாவைக்கோட இந்த அடுத்த கட்ட நிலைப்பாடா என்ன சார் இருக்கும்? இன்னும் 6 மாதங்கள் தான் இருக்கு இந்த தேர்தலுக்கு. அதுக்குள்ளேயே ஆட்சி பிடித்துக்கான அந்த வேலைகள்லாம் நடக்குமா?
அதுதான் அடுத்து வந்து மக்களை சந்திப்பது, மக்களின் நம்பிக்கையை பெறுவது, இதுதான் ரொம்ப முக்கியம். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எந்த விஷயமே, ஏன்னா இவர் போனதே மொத்தமே 3-4 ஊருக்கு தான் போயிருக்காரு.
ம் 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 ம்
தமிழ்நாட்டினுடைய பல மாவட்டங்களுக்கு இவர் இன்னும் போகவே இல்லை. ஆனாலும் தமிழகம் முழுக்க Vijay க்கு வந்து ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 30% வாக்கு வங்கி அவருக்கு இருக்கிறதா பல்வேறு தரவுகள் சர்வேக்கள்லாம் சொல்லுது. ஸோ அப்படி இருக்கும்போது மக்களை வந்து இன்னும் சந்திக்க ஆரம்பிச்சார் அப்படின்னா அது இன்னும் பல மடங்கு உயரும். ஸோ அப்போ அதை நோக்கி போகணும். அப்புறம் Vijay நீங்கள் பேசுகிறத பார்த்துருப்பீங்க, அடுத்த ஆட்சியே நாம தான் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக பேசுகிறாரு. அது வந்து அவருடைய தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்கான பேச்சு மட்டும் இல்லை, அது விஜய்க்கே தோன்றிய விஷயம்தான். அப்போ அதை நோக்கி போகணும் அப்படின்னா நம்ம மக்களை சந்திக்கணுங்கிறது தான் அவங்களுடைய அடுத்த கட்ட டார்கெட்டு. இந்த Karur சம்பவம் நடந்ததால் அடுத்தடுத்த பயணம் அப்படிங்கிறது அந்த மாதிரி அசம்பாவிதங்கள் நடக்காமல் கொஞ்சம் சரியான முறையில் திட்டமிட்டு அந்த பயணத்தை ஆரம்பிப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பொதுவெளியில் இந்த மாதிரி பிரச்சார வேனில் நின்று பேசாமல் ஒவ்வொரு ஊர்லேயுமே ஒரு மைதானத்தில் ஒரு பொதுக்கூட்டம் மாதிரி போட்டு அங்கு மக்களை சந்திக்கிறதுக்கான ஒரு திட்டம் அவங்களுக்கு இருக்கும். அதை நோக்கி தான் போவாருன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ தேர்தலே போட்டியிடாத ஒரு கட்சிக்கு வந்து 30% வாக்கு வந்து எப்படி வரும்? ஏன்னா எப்பவுமே ஒரு நடிகர் அரசியலுக்கு வரும்போது அந்த ஐப்பு வந்து அதிகமாக தான் இருக்கும். அதே ஐப்பு தான் விஜய்க்கு இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த 30% வந்து சும்மா சொல்றது தான், அது வந்து பிராக்டிக்கலா வந்து சாத்தியம் இல்லை அப்படின்னு நம்மளால சொல்ல
இல்லை. இது ஒரு நல்ல கேள்விதான். அதே நேரம் என்ன ரியாலிட்டிங்கிறதை நம்ம புரிஞ்சுக்கணும். நிறைய தேர்தல் பார்க்குறோம். தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புலாம் கருத்து கணிப்புகள்லாம் வரும். அந்த கருத்து கணிப்பை எப்படி எடுப்பாங்க அப்படின்னா, இப்போ ஒரு சட்டசபை தொகுதியில் 2.5 லட்சம் வாக்காளர் இருக்காங்கன்னா 2.5 லட்சம் பேர்கிட்டையுமே கேட்க மாட்டாங்க. புரியுதா இல்லையா? ஒரு 10,000 பேர்கிட்ட, 15,000 பேர்கிட்ட, 2,000 பேர்கிட்ட கூட அந்த கருத்து கணிப்பை நடப்பாங்க. அந்த சதவிகித அடிப்படையில் இத்தனை சதவீதம் இவருக்கு கிடைக்கும், அத்தனை சதவீதம் அவருக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒரு யூகத்தை, நான் ஒரு கணிப்பை வந்து ஒரு தேர்தல் முடிவாக வந்து அவங்க வெளியிடுவாங்க. ஆனால் பல நேரங்களில் இந்த கணிப்புகள் வந்து உண்மையாகி இருக்கு, பல நேரங்களில் பொய்யாகியும் இருக்கு, அதில் மாற்றம் இல்லை. ஸோ அந்த அடிப்படையில் விஜயினுடைய அரசியல் பிரவேசத்துக்கு பிறகு பல மட்டத்தில் வந்து இந்த சர்வே நடந்துக்கிட்டே இருக்கு. ஒரு பக்கம் ஊடகங்கள், இந்த ஏசி நீல்சன் மாதிரியான அந்த சர்வே பண்ணுகிற அந்த கம்பெனிகள் ஒரு பக்கம் பண்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சிகள், இப்போ திமுக பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு நெருக்கமான ஏஜென்சிகள் மூலமா எங்களால் ஜெயிச்சிட முடியுமா, விஜய்க்கு உண்மையிலேயே செல்வாக்கு இருக்குன்னா அவங்க ஒரு பக்கம் நடத்துறாங்க. அதிமுக தரப்புல பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பக்கம் சர்வேக்கள் எடுக்க வைக்கிறாங்க. என்னன்னா Vijay வந்திருக்காரு அதனால எங்களுக்கு எதுவும் பாதிப்பு இருக்குமா அப்படின்னு அவங்க ஒரு பக்கம். ஸோ இந்த மாதிரி பல மட்டத்தில் நடக்கிற சர்வே முடிவுகள் எல்லாமே என்ன சொல்லுது அப்படின்னா, விஜயினுடைய வாக்கு சதவீதம் பெரிய அளவுல இருக்கு, மக்கள்கிட்ட பெரிய செல்வாக்கு இருக்கு. 25, 27, 28, 30ன்னு அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய உளவுத்துறை தமிழ்நாடு அரசுக்கு ஒரு ரிப்போர்ட் கொடுக்குது, விஜய்க்கு வந்து ஒரு பெரிய செல்வாக்கு இருக்கு. அதெல்லாம நாம் பார்க்கிறோம், பல இடங்கள்ல நம்ம பார்க்குறோம். அன்னைக்கு வந்து ஒரு பேட்டி நம்ம வெப்சைட்டில் அதை வந்து அப்லோட் பண்ணுறேன். அதை அப்லோட் ஆகி பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவரில் ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு. சார் நான் வந்து எங்கள் ஊரில் இருக்கேன், மதுரை பக்கத்தில் ஏதோ ஒரு ஊர் சொல்கிறாரு. சொல்லுங்கள், உங்கள் பேட்டி பார்த்தா நீங்கள் சொன்னது 100% உண்மை சார். மக்கள்கிட்ட நம்ம நினச்சி பார்க்காத எழுச்சி வந்து Vijayக்கு இருக்குது. இப்போ எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 குடும்பம் இருக்குது அப்படின்னா அதில் 65 குடும்பம் Vijayக்கு தான் ஓட்டு போடுறதுங்கிற முடிவில் இருக்காங்க. அந்த அளவுக்கு Vijayக்கு செல்வாக்கு இருக்குது அப்படின்னு எங்கிருந்தோ ஃபோன் பண்ணி நமக்கு ஒரு தகவலை சொல்கிறாங்க. அந்த மாதிரி அதை பல இடங்கள்ல பார்க்க முடியுது. அதனால அந்த சதவீதத்தில் முன்ன பின்ன வேணா இருக்கலாம். 30ங்கிறது 27 இருக்கலாம், 27ங்கிறது 25 இருக்கலாமே தவிர, பட் இவர்கள் நினைத்தது போல் Vijayக்கு கூடுகிற கூட்டம் எல்லாமே சினிமா நடிகனுக்கு கூடிய கூட்டமா, அதை வந்து நம்ம அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது. அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்.
பொறுத்து இருந்து பார்ப்போம் சார் என்ன நடக்குதுன்ட்டு.